நல்லா கண் விழுகுது.
குரக்கன் மாவில் செய்த வேண்டிய ஒரு தரம் சொல்ல மாட்டேன். நல்ல கண் விழுந்து நல்ல சூப்பர் தோசை.
அம்மியில அரைச்ச தூதுவளை சம்பல் ரெடி. மிக்சியில அரைக்கிறதை விட ஆட்டுக்கல்ல அரைக்க மாவு நல்லா பஞ்சு மாதிரி இங்க சொப்டா இருக்குது. சம்பலுக்கு தேங்காய் உரிப்போமா.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீட்டாக நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களோட வீட்டை வந்து ஒரு வித்தியாசமான சாப்பாடு ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். என்னென்னு சொன்னால் குரக்கன் தோசை ஒன்று செய்து சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறோம். எங்களோட இந்த ஊர் மண் பாரம்பரியங்கள் சேர்ந்த ஒரு உணவு குரக்கன். இந்த குரக்கன் தோசை வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் நிறைய பேர் ட்ரை பண்ணி சாப்பிட்றது இல்லை. இந்த தோசைன்றது எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. இப்போ வடமாகாணத்தை பொறுத்த மட்டும் நிறைய இடங்கள்ல வந்து சைவ கோயில்கள் வந்து இப்போ திருவிழா நடக்கிறத வந்து நெடுகலும் மரக்கறி சாப்பாடு, இப்போ சோறு கறி சாப்பிடலாம். இப்போ வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினச்சி தான் நாங்கள் அம்மாட்ட അതിൻ്റെ ஒரு ரெசிபியை கேட்டு அம்மான்ற தலைமையில் நாங்கள் ஒரு குரக்கன் தோசை ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். இந்த குரக்கன் தோசை தொடர்பான காணொலியை தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காணொலிக்குள் செல்லலாம்.
நாங்க இப்ப ஆட்டுக்கல்லில உளுந்து அரைச்சு கொண்டிருக்கோம் குரக்கன் தோசைக்கா. மிக்சியில அரைக்கிறதை விட ஆட்டுக்கல்ல அரைக்க மாவு நல்லா பஞ்சு மாதிரி இங்க சொப்டா இருக்குது. குரக்கன் புட்டு, குரக்கன் களி, குரக்கன் ரொட்டி, அது மாதிரி இன்றைக்கு உளுந்தும் குரக்கனும் சேர்த்து குரக்கன் தோசைக்கு ஊற விட போறோம். கலந்து வச்சுட்டு நாளைக்கு காலையில தான் இது சுடணும். குரக்கன் மா இந்த நீட்டு சில்வரால ஒரு சில்வர் உளுந்து ஊற விட்டது. இந்த நீட்டு சில்வரால மூன்று தொடக்கம் நாலு வரைக்கும் குரக்கன்மா போடலாம். அப்ப நாங்கள் மூன்று போடுவோம். எங்களுக்கு மூன்று தான் வேணும், இல்ல கூட வேணுமென்றாலும் உளுந்த பொறுத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்ப தோசைக்கு கலந்து வைக்கிறதுக்கு முதல் பானைக்குள்ள உளுந்தை சேர்த்துக்கொள்வோம். ம் ஒன்று குரக்கன்மா, ம் ரெண்டு, மூன்று கப் குரக்கன்மா போட்டிருக்கு. தண்ணி விட்டு கலந்து கொள்ளும். தேவையான அளவு தண்ணி ஊற்றினா சரி. தோசை மாவு கலவை அவிட்டு பார்ப்போம். நேற்று நைட்டு ஊற விட்டது இவ்வளவு பொங்கி இருக்கு. பானை ஊட்டி வச்சு இப்படி இருக்கணும், பொங்கி வரணும். இப்போதான் நேற்று கரைச்சி வச்ச, இரவு கரைச்சி வச்சது புளிச்சு நல்ல பதமாக பொங்கி வந்திருக்கு. இப்படி இருந்தால் தான் ஓட்ட விழும் தோசை. உப்பு கலந்து இனி சுட வலிக்கிட்டா சரி. இப்படி பொங்கி இருக்குண்டு. பானை முட்டை இருந்தது இப்போ இங்கே கலக்கு இவ்வளோத்துக்கு இருக்கு. இவ்வளோத்துக்கு வச்சது நேற்று பானை முட்டி போச்சு. ம் தேவையான அளவு உப்பு, உப்பு தண்ணி, துளுப்பு இருந்தால் துளுப்பு சில பேர் போட்டுக்கொள்ளலாம். நல்லா கலந்து வைக்கணும். சுடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னுக்கு உப்பு கலந்து வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்பதான் உப்பு அதில் சேரும். கரைக்கும் போது உப்பு போட்டா புளிக்காது மாவு. அப்ப சுடுறதுக்கு முன்னுக்கு நாங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு சுட்டோம்டா நல்லா இருக்கும். குரக்கன் தோசைக்கு நாங்கள் இப்ப தூதுவளை சம்பல் இறைக்க போறோம். அதால தூதுவளை இப்ப ஆஞ்சி கொண்டிருக்கோம். குடமிளகா, வித்தியாசமான குடமிளகா.
மூன்று கலர்ல இருக்கு. முதல் பச்சை, இப்போ ஆரஞ்சு, அப்புறம் நல்ல ரெட். கருவேப்பிலை, ஏழு. ஆ ம் வாங்க போவோம். சம்பளுக்கு தேங்காய் உரிப்போமா? ம் தேங்காய் உரிச்சாச்சு. நல்லது தானே? ஆ கூட கூட ஆ சரி. சம்பளுக்கு தேவையான சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தூதுவளை, தக்காளி பழம், சின்ன சைஸு புளி, அப்புறம் உப்பு, தேங்காய், செத்தை. அம்மியில் சம்பல் அரைக்க போகிறோம். ஒரு செத்தலையும் செத்தலை அரைச்சுக்கணும். உப்பு, தூதுவளை, தூதுவளை, கருவேப்பிலை. நாங்கள் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்ன்றதுக்காண்டி தான் செத்தல் மிளகா வைக்கிறோம். இது பச்சை மிளகா வச்சு தான் அரைக்கிறது. நாங்கள் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் வந்து செத்தல் மிளகா வச்சு அரைக்கிறோம். பச்சை மிளகா வச்சு அரைச்சி தேய்ச்சி புளி போட்டால் நல்லா இருக்கும். நாங்கள் பழப்புளி செத்தல் மிளகா போட்டதால பழப்புளி வச்சு அரைக்கிறோம்.
நெல்லிக்காய் சைஸ் அளவு பழப்புளி, சின்ன வெங்காயம், தக்காளி பழம் தேவையண்டா போடலாம், இல்லாட்டி தேவையில்லாட்டி விடலாம். நாங்கள் தக்காளி பழம் வச்சாரு. தேங்காய் பூ சேர்த்துறேன். அம்மியில அரைச்ச தூதுவளை சம்பல் ரெடி. கோப்பை கலவா வாழையில வெட்டி கொண்டு நீங்க போங்க, நீங்க போய் சாப்பிடுங்க. அம்மா வெட்டு. ம் மா ரெடி. தோசை சுட போகிறோம். எப்படி கண் விழுந்திருக்குண்டு நல்லா.
உள்பக்கம் போகுது.
ம் குரக்கன் தோசை.
நல்ல சோக்கான தோசையாக்குடா. நான் சொன்ன பதத்துக்கு சுட்டு போட்டு சின்ன பிள்ளைண்டாலும் அனுபவம் இல்லாட்டி ம் சரலோகம் பிரஷர் எல்லாத்துக்கும் நல்ல இல்லை இந்த தோசை. சரியான உரைப்பு சம்பல்.
ம்.
அந்த காலத்தில் முதியோர் குரக்கன் புட்டு, உரட்டி, கூழ், களி அதுகள் செய்தவை. இந்த இடையில விட்டுட்டினோம். இப்போ நாங்கள் தொடங்கி நிற்கிறோம். சம்பல் அம்மியில் செத்தல் மிளகாய், வெங்காயம், தூதுவளம் இல்லை, கருவேப்பிலை, புளியெல்லாம் வச்சு அரைச்ச சம்பல், நல்ல காரசாரமான சம்பல். பச்சை மிளகாயிலேயும் அரைக்கலாம், செத்தல்லையும் அரைக்கலாம்.
அச்சா ஆ சாப்பிடுங்க. ஆ ஆ
தூதுவளை செத்தல் மிளகாண்டபடியாக வதக்காமல் அரைச்ச நாங்கள் அம்மியில். காமிளகாண்டா வதக்கி அரைக்க வேணும். தடிமன் காய்ச்சல் குத்துளவுக்கு முந்தி உள்ளதுகள் மல்லியோட போட்டு அவிச்சு குடிக்கிறோம், சம்பல் அரைச்சி தின்னுறோம், முருக்கமல்லியோட சேர்த்து வறுத்து தின்னுறோம். இப்போ நாங்கள் அதுகள் செய்கிறோம் இல்லை தானே.
என்னத்துக்காண்டி வதக்குறேன்?
தூதுவளைன்ற முள் இப்போ சுட்டா போடுமன்றதுக்காக வதக்க வேணும். அம்மியில் அரைச்சா தேவையில்லை. சொத்துளுக்கு
உடைக்க போகுதுடா தம்பி. ஆ காட்டுங்க, சாப்பிடுங்க. ஆ ஆ சம்பல்ல தொட்டு சாப் ஆ ஆ ஆ சரி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
உனக்கு தாரேன்.
ஆ ஆ சாப் ஆ
நல்லா கண் விழுகுது. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு சீனி தூவி விட்டா சரி. ம் என்ன அங்க வச்சிருக்கேன்னு பாருங்க. ம் சாப்பிடுங்க. தோசைண்டா தோசை, தோசையம்மா தோசை சாப்பிடட்டும். உரப்புகள் சாப்பிட்டா தான் உடம்புல இருக்கிற இதுகள் பூச்சிகள் போகும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பிள்ளை சாப்பிடுங்க, தம்பி சாப்பிடுங்க. உடைக்கே இல்லையே தம்பிக்கு? இல்லையே.
குரக்கன் மாவில் செய்த வேண்டிய ஒரு தரம் சொல்ல மாட்டேன். நல்ல கண் விழுந்து நல்ல சூப்பர் தோசை. அதுக்கேற்ற உரைச்ச சம்பளம் அரைச்சி போட்டோம். தூதுவளையிலையும் வச்சு நல்லா இருக்குண்டா சாப்பாடு.
நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குது. குரக்கன் தோசையும் தூதுவளை சம்பலும் வேறு லெவல். மருத்துவ குணங்கள் நிறைந்த குரக்கன் தோசை. நீங்கள் செய்கிற ரெசிபி பார்த்துருப்பீங்க, மிகவும் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கு குரக்கன் தோசையும் அம்மியில அரைச்ச தூதுவளை சம்பலும் செய்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். நல்லா இருக்குது. சில பேர் உளுந்தோட வெள்ளமாக சேர்த்து தான் செய்து சாப்பிட்றோம். நாங்கள் பழைய காலத்து முறைப்படி குரக்கன் மா சேர்த்து தான் தோசை சுட்டிருக்கோம். எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு. அதே நேரம் இது மாதிரி நாங்கள் வித்தியாசமான சமையல் காணொளிகள் போடணுமா இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன மாதிரி இருக்குது, சாப்பாடுகள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்ன மாதிரின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் சொன்னால் நாங்கள் எதிர்காலத்தில் வந்து சமையல் காணொளிகளும் செய்து போடுறதுக்கு யோசிக்கிறோம். தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து எங்களுக்கு ஒரு ஆதரவு ஒன்றை தாருங்கள்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.